அன்னைக்கு சரியா 2021 செப்டம்பர் 12 பெங்களூர்ல ஒரு ஜேர்னலிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்க சங்கரன், அவருக்கு வயது 58. அவர் வீட்டில் பயங்கரமா சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. அவர் வீட்டை விட்டு வெளியே போனோன்னா அவரோட மகன் அவருக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் எடுக்கவே இல்லை. தொடர்ந்து கால் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனால் சங்கரன் எடுக்கவே இல்லை. கோவத்தில் வீட்டில் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே வந்த சங்கரனுக்கு 4 நாள்லேயே அந்த கோவம் போயிருச்சு. கோவம்லாம் போனதுனால மறுபடியும் நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டுக்கு வராரு சங்கரன். அப்படி வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவர் வீடு பூட்டி இருக்கு. வீட்டில் இருக்கவங்களாம் எங்கே போனாங்க அப்படிங்கிறது சங்கரனுக்கு தெரியல. ஒருவேளை நம்ம சண்டை போட்டுட்டு கோச்சுக்கிட்டு போன மாதிரி நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே போயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி ஓகே, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தொடர்ந்து ஃபோன் பண்றாரு. ஆனால் சங்கரனோட நெய்பர்ஸ் யாருமே ஃபோன் எடுக்கல. வீட்டுக்கு முன்னாடி நின்று கொஞ்ச நேரம் கத்திட்டு மறுபடியும் அந்த வீட்டை விட்டு போயிட்டாரு சங்கரன். அவர் வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் அவரோட நெய்பர்ஸ் கிட்ட இருந்து சங்கரனுக்கு ஃபோன் வருது. இந்த மாதிரி நீங்க ஃபோன் பண்ணியிருந்தீங்க, நான் வேலையில பிஸியா இருந்தேன், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நெய்பர் கேட்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு சங்கரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன், மறுபடியும் வந்து பார்க்கும்போது எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, வீடு பூட்டியே இருக்கு, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படிங்கிறத கேட்கறதுக்காக தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவரோட நெய்பர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க வீடு 4 நாளாவே பூட்டி தான் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் பேட் ஸ்மெல் அதிகமாக வருது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு சங்கரன் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தப்பாக நடந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வீட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா முதல்ல இருந்த மாதிரி வீடு பூட்டியே தான் இருக்கு. அதனால சங்கரன் ஜன்னல் வழியா உள்ள என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது ஹாலில் அவரோட மனைவி தூக்கு போட்டு தொங்கிட்டு இருக்காங்க. சங்கரன் இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு பயங்கரமா கத்தி கதற ஆரம்பிக்கிறாரு. இந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே வந்துட்டாங்க. சங்கரன் பதட்டத்துல கதவை உடைச்சு உள்ள போகலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சுத்தி இருக்கவங்களாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு மர்டரா சூசைடானே தெரியல, அதனால போலீஸ் வரதுக்கு முன்னாடி நம்ம கதவை உடச்சிட்டு உள்ள போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்க்கு கால் பண்ணோன்னா போலீஸும் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. ஸ்பாட்டுக்கு வந்தோடனே கதவை உடைச்சு உள்ள போறாங்க. ஹாலில் சங்கரனோட மனைவி தூக்கு போட்டு தொங்கிட்டு இருக்காங்க. சங்கரனோட மனைவி பேரு பாரதி. அவங்களுக்கு 51 வயது ஆகுது. உடனடியாக போலீஸ் அந்த சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. ஆனா அப்பவும் சங்கரனோட வீட்டுக்குள்ள இருந்து பேட்ஸ்மேன் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதனால சந்தேகம் அடைஞ்ச போலீசார் உங்க வீட்டுல இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்கரன்ட்ட கேட்கறாங்க. அதுக்கு அவரு எனக்கு 2 பொண்ணுங்க, அவங்களோட குழந்தைங்க, என்னோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 5 பேர் இந்த வீட்டுல இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. சங்கரனோட குடும்பத்தை பத்தி பார்க்கும்போது அவங்களுக்கு 2 மகள்கள் இருந்திருக்காங்க. மூத்த மகளோட பேரு சிஞ்சனா, அவங்களுக்கு 34 வயதாகுது. இளைய மகளோட பேரு சிந்துராணி, அவங்களுக்கு 31 வயதாகுது. அடுத்ததா பையனோட பேரு மதுசாகர், அவருக்கு 25 வயதாகுது. முதலாவதா போலீஸ் அதிகாரிகள் சங்கரனோட ரெண்டாவது மகளான சிந்துராணியோட ரூம்பை போய் திறந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது சிந்துராணியும் அவங்க அம்மா மாதிரியே தூக்கு போட்டு இறந்து கிடக்குறாங்க. பக்கத்திலேயே பெட்ல அவங்களோட 9 மாத ஆண் குழந்தையும் இறந்து கிடக்கு. அடுத்ததா போலீஸ் மூத்த மகளோட ரூம்பை ஓபன் பண்ணி பாக்குறாங்க.
அவங்களும் தூக்கு போட்டு அதே மாதிரி இறந்த நிலையில இருக்காங்க. சிஞ்சனாவுக்கு 2.5 வயசுல ஒரு பெண் குழந்தை இருந்திருக்கு. அந்த குழந்தை போலீஸ் பார்க்கும்போது உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்கு. உடனடியாக அந்த குழந்தையை மீட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இதெல்லாம் பார்த்த போலீஸ்க்கு சங்கரன் மேலதான் டவுட் அதிகமாகுது. அவரை தான் பிரைம் சஸ்பெக்டா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அடிக்கடி எங்கள் வீட்டில் சண்டை வரும், நான் இதே மாதிரி கோச்சுக்கிட்டு வெளியே போயிடுவேன், அதுக்கப்புறம் கோவம்லாம் தணிஞ்சதுக்கப்புறம் நான் மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுவேன். இந்த மாதிரி பிரச்சனை ஏற்கனவே எங்கள் வீட்டில் நடந்திருக்கு, மற்றபடி இவங்களோட இறப்புக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சங்கரன் சொல்றாரு. சங்கரன் சொல்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே கிளியரா இருந்திருக்கு. இதனால போலீஸ் இவங்களோட ஃபேமிலி இறப்புக்கு சங்கரன் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை விட்டுறாங்க. அடுத்ததான் மகனோட ரூமை திறந்து பார்க்கும்போது அவரும் அதே மாதிரி தூக்கு போட்டு இறந்திருக்காரு. அவரோட ரூம்ல போலீஸ்க்கு ஒரு டைரி கிடைச்சிருக்கு. அந்த டைரியில தான் இந்த வீட்டில் என்ன சண்டை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக எழுதப்பட்டிருக்கு. மதுசாகருக்கு 25 வயதாகுது. அவர் வந்து ஒரு பிரைவேட் பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வீட்டில் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அவருக்கு எந்த பொண்ணுமே செட் ஆகல. சங்கரனோட 2 மகள்களுக்கும் நல்லபடியாக தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அவங்க 2 பேரும் கணவரோட ஏற்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனையினால பிரிஞ்சு இப்போ அவங்க பெற்றோர்கள் வீட்டில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க 2 பேரும் கணவரோட வாழாம வீட்டில் இருந்துகிட்டு தங்களோட நிம்மதியும் கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்கரன் அவங்களோட மகளை திட்டிக்கிட்டே இருக்காரு. கூடவே சங்கரனோட மகனான மதுசாகரும் சேர்ந்து தன்னோட சிஸ்டர்ஸை திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க 2 பேரும் கணவரை பிரிஞ்சு வாழ்றனால தான் தனக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு மதுசாகர் தன்னோட சிஸ்டர்ஸை திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆனா அவங்களோட மகளுக்கு அவங்க அம்மா பாரதி ரொம்பவே சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளோட மகனுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கிறதுக்கு காரணம் நம்மளோட மகள்கள் இல்ல, முதல்ல அவனுக்கு ஒரு நல்ல வேலை இல்லை, அதனாலதான் அவனுக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு மகள்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீங்க 10 லட்ச ரூபா கொடுங்க, அவன் நல்லபடியா ஒரு பிசினஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவனுக்கு நல்ல வரன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொல்றாங்க. எதுக்கு சங்கரன் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏற்கனவே என் பொண்ணுங்களுக்கு நல்லா தான் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சேன், ஆனால் இப்போ அவங்க 2 பேருமே கணவர் கூட வாழாம பிரிஞ்சிருக்காங்க, மறுபடியும் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. கூடவே இவங்க 2 பேத்துக்கும் நீ தான் அதிகமாக சப்போர்ட் பண்ற, நீ சப்போர்ட் பண்ணலைன்னா அவங்க கணவரோட அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வாங்க, நீ சப்போர்ட் பண்றதுனால தான் அவங்க வாழ்க்கையே கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சங்கரன் பாரதியை திட்ட ஆரம்பிக்கிறாரு. இது வரைக்கும் தான் அந்த டைரியில் எழுதப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. அந்த டைம்ல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. அதுல எல்லாருமே கழுத்து இறுக்கப்பட்டு தான் இறந்திருக்காங்க அப்படிங்கிறது தெளிவா சொல்லியிருக்காங்க. இறந்து போன அந்த 9 மாச குழந்தை மட்டும் பட்டினியால இறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தெளிவா வந்திருக்கு. இறுதியா போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சங்கரன் சண்டை போட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் அவரோட மகன் வந்து அவருக்கு தொடர்ந்து கால் பண்ணியிருக்காரு. ஆனா சங்கரன் எடுக்கவே இல்லை. உங்களாலதான் அப்பா கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சிஸ்டர்ஸை மதுசாகர் திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. உடனே அவங்க அம்மா வந்து அவங்க பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் டிப்ரெஷன்ல பாரதி தூக்கு போட்டு இறந்து போயிட்டாங்க. அம்மா இறந்ததை பார்த்து எல்லாருமே கில்ட்டியில அவங்க அவங்க ரூமுக்கு போய் தூக்கு போட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. இதுதான் சங்கரனோட ஃபேமிலிக்கு நடந்த ஒரு சோகமான விஷயம். ஓவராலாக அந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி crime கேஸை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டை கொடுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான crime ஸ்டோரியில உங்களை வந்து சந்திக்கிறேன்.